வணக்கம் மக்களே, நான் உங்கள் சிவகாசி சுந்தரராஜன், தமிழ்நாடு நேதாஜி மீடியா. விளம்பரம் மற்றும் செய்தி தொடர்புக்கு அணுகவும். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை ஐந்து மணி அளவில் தமிழ்நாடு நேதாஜி இளைஞர் இயக்கத்தின் சார்பாக புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இவ் நிர்வாகிகளான தமிழ்நாடு தேனி மாவட்ட தலைவர் செல்வகுமார் மற்றும் செயலாளர் முருகேசன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு நேதாஜி இளைஞர் இயக்கத்தின் மாநில நிறுவனர் அவர்கள் ஆலோசனைப்படி புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதன்பின் தேனி மாவட்டத்தில் உள்ள போடி போடிநாயக்கனூரில் ஐயா தென்னாட்டு சிங்கம் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு மாலை அணிவித்து சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் போது இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாநில தலைவர் சிறப்பு உரையாற்றினார். அவ்வுரையில் அரசுக்கு சில கோரிக்கைகளை வைத்துள்ளார். அந்த கோரிக்கைகளான இன்றைய இளைஞர்கள் இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு கட்டாய கல்வி மற்றும் அரசாங்கத்திற்கு வேலை வாய்ப்பும் படித்த இளைஞர்கள், அதாவது மாணவர்கள், பெண்கள், தமிழ்நாட்டின் பெண்களுக்கு கட்டாயமாக கல்வி புகட்ட வேண்டும். அதன்படி ஒவ்வொரு வீட்டு பெண்களுக்கும் கட்டாயமாக அரசாங்க வேலை, ஒரு வீட்டுக்கு ஒரு பெண்களுக்கு அரசாங்க வேலை அறிவிக்க வேண்டும் என்று சில கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்.